Hello friends, welcome to Bless and be happy. நம்ம இந்த பதிவில் செஸ்னட் பெட் பற்றி பார்க்க போகிறோம்.
மலரான
வந்து பில்ஸு, இது வந்து ட்ராப்ஸு. ஜஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இது வச்சுருக்கிறேன். ஸோ இந்த செஸ்னட் பட் மலருடைய நெகட்டிவ் தன்மை மனிதர்கள் வந்து எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். பேசிக்காக வந்து இவங்க வந்து ஒரு அதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா அதை வந்து அவங்க மறந்து மறந்து அதிலேருந்து தப்பு எது சரி எதுன்னு அனலைஸ் பண்ணி அதை மாற்றிக்க தெரியாமல் திரும்ப திரும்ப அதையே வந்து லைஃப்பில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் செஸ்னட் பட் மனிதர்கள், நெகட்டிவ் மனிதர்களுடைய ரொம்ப பெரிய வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
வந்து இந்த அதாவது
மறதியும் ஞாபக மறதியும் இருக்கும். அவங்களுக்கு வந்து இது தப்பு இது சரின்னு அந்த இதை அடுத்தவங்க சுட்டி காட்டினாலும் அதை வந்து அனலைஸ் பண்ணி மாற்றிக்க தெரியாது. அதாவது ஒரு மந்தமாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க இவங்க. அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கவே இவங்களால வந்து முடியாது. யாராச்சும் சொன்னாங்க இது வேண்டாம், இதெல்லாம் இப்படி செய்யாதீங்க, அதுக்கு பதிலாக இப்படி பண்ணுங்க அப்படின்னு யாராச்சும் அட்வைஸ் சொன்னால் அதை தட்டி கழிச்சிருவாங்க.
கூட
ஒரு ரெஸ்பான்சிபிளாக வந்து இருக்க மாட்டாங்க இவங்க. சொல்லணும்னா சிலர் வந்து இந்த லாட்ரி அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஒரு ஈகராக இருப்பாங்க. அதில் அவங்களுக்கு வந்து ஒரு லாபமும் வராது, ஜாக்பாட்டெல்லாம் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அதுலேயே வந்து காசை போட்டுட்டு இல்லை வேறு ஏதாச்சும் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஒரு ராங்கான ஒரு கேரண்டி இல்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கொண்டு போயிட்டு பணத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அதில் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸோ பெனிஃபிட்ஸோ கிடைக்காம நிறைய வந்து லாஸாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நிறையா விஷயங்கள் வந்து இவங்க லைஃப்பில், அதாவது முக்கியமாக எங்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் எடுத்து செய்ய வேண்டியிருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மறந்து மறந்து திரும்ப திரும்ப அதை தான் பண்ணுவாங்க. அதனால வந்து இவங்களுக்கு மைண்டில் வந்து ஒரு மந்தத்தன்மை இருக்கலாம் இவங்களுக்கு.
ஒரு வந்து
அதை வந்து அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ண தெரியாமல் மறந்து மறந்து திரும்ப திரும்ப அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் செஸ்னட் பட் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு கரெக்டாக பொறுப்பாக நடந்துக்குவாங்க. அந்த ஒரு எஸ்கேப்பிங் மென்டாலிட்டி வந்து இருக்காது. தன்னால் அதை மாற்றிக்க முடியலை அப்படின்றதுக்காக வந்து இவங்கெல்லாம் ஈஸியாக அந்த கடமையெல்லாம் பொறுப்பையெல்லாம் தட்டி கழிச்சிட்டு அவங்க பண்ணுறதையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வேறு யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த செஸ்னட் பட் எடுக்கிறப்ப வந்து அந்த நெகட்டிவ் தன்மை மாறி வந்து ரொம்ப பொறுப்பாக நடந்துக்குவாங்க. அது மாதிரி இந்த செஸ்னட் பட் நெகட்டிவ் தன்மை கொண்ட ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது நிறைய பசங்க வந்து படிப்பாங்க, நிறைய நேரம் உட்காந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அது தலையிலேயே வந்து ஏறாது. ஒரு கான்செப்ட் டீச்சர் சொல்லி கொடுத்தா கூட அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அதை தனியாக வந்து ஒரு 2-3 தடவை பொறுமையாக அதை வந்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும், நடத்தணும். அந்த மாதிரியெல்லாம் சில குழந்தைகள் இருப்பாங்க, ரொம்ப மந்தமாக இருப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி குழந்தைகள்லாம் வந்து நம்ம இந்த செஸ்னட் பட் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
வந்து அவங்களுக்கு நெகட்டிவ்
நிறையா பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனும் கம்மியாக இருக்கும், மைண்டில் வந்து ஒரு மந்தத்தன்மை மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து சரியாக படிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இந்த அவங்களுக்குலாம் இந்த செஸ்னட் பட் வந்து கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், நல்ல மெமரி பவருக்கும் நல்லா இது வந்து ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி இந்த செஸ்னட் பட் நெகட்டிவ் மனிதர்கள் வந்து நிறையா இடத்துல வந்து அதாவது வீட்டில் நம்மளே பார்க்கலாம். சிலர்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் தேடுறாங்க அப்படின்னா அதை அவங்க கையிலேயே வச்சுக்கிட்டு கூட தேடுவாங்க, இல்லை சீப்பு தேடுவாங்க. பட் ஆனால் அது அவங்க தலையிலேயே இருக்கும். யாராச்சும் அவங்க குழந்தைங்களுக்கு சீவி விட்டுட்டு தலையில் வச்சுருந்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து அப்புறம் எங்கேயாச்சும் தேடிட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம கழுத்துலேயே ஒரு செயினை போட்டுட்டு வெளியே தேடினா எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தங்கிட்டே அது இருக்கும். ஆனால் மறந்து அதை வந்து பக்கத்தில் வெளியில் எங்கேயும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த செஸ்னட் பட் மனிதர்களுடைய ஒரு குறையாக இருக்கும்.
அது மாதிரி இந்த
குறையாக இருக்கும். தான் நினச்சா அதை மாற்றிக்க முடியும் அவங்களால. பட் அவங்களுடைய பாஸ்டில் அவங்க பண்ண அந்த மிஸ்டேக் என்னன்னு பார்த்து அனலைஸ் பண்ணி அதில் நல்லது எது கெட்டது எதுன்னு அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு அதை வந்து திருத்திக்க வந்து அவங்களால முடியாது.
அந்த
ஒரு மைண்டினுடைய மந்தத்தன்மையும் ஞாபக மறதியின் காரணமாக அதை திரும்ப திரும்ப வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட எதுவும் ஒரு வேண்டாத ஒரு விஷயமோ ஒரு பெனிஃபிட் இல்லாத ஒரு விஷயத்தையோ நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அதுக்கு வந்து இந்த செஸ்னட் பட் வந்து நீங்கள் எல்லோரும் எடுத்து பார்க்கலாம். அப்படி எதுவும் ஃபீல் பண்ணுறவங்க இந்த செஸ்னட் பட் வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ இது கூட அதாவது பர்சன்ஸ் கிட்ட பேசுகிறப்ப வந்து இன்னும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஹெல்பிங் ரெமெடி வேறு என்ன தேவைப்படுது அதையும் பார்த்து நம்ம கொடுக்குறப்ப ஈஸியாக அவங்க அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க.
அந்த அது வந்து.
ஸோ இது வரைக்கும் வந்து அவங்க வேறு என்னெல்லாம் வந்து இந்த மாதிரி வேண்டாத ஒரு பேட்டர்னில் வந்து ஒரு செயல்களை செஞ்சுட்டே இருந்தாங்களோ அதெல்லாம் மாறி கரெக்டான ஒரு பாத்துக்கு வந்துடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் லாஸ் தான். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இனிமேல் அவங்க அந்த பழக்கம் அந்த ஒரு இதில் போய் காசெல்லாம் போடாமல் கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, இல்லை சிலர் வந்து இந்த லாட்ரின்னு உள்ள அந்த ஒரு இதில் போய் காசை போட்டு விரயமாக்கிறதுக்கு, ஸோ அவங்கெல்லாம் வந்து டைரெக்ஷன் மாறிச்சு அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். லைஃப்பில் நிறையா விஷயங்கள்ல பெனிஃபிஷியலாக இருக்கும். அவங்க கடமைகளை வந்து கரெக்டாக செய்கிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு மலர் மருந்தினை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் அண்ட் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம்.